முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்றுவட்டார பதிமூன்று கிராம பகுதிகளை உள்ளடக்கி சுமார் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என மத்திய மாநில அரசுகள் அறிவிப்பு வெளியிட்டு அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. நிலையில் விமான நிலையம் அமைக்க தேவையான நிலங்கள் எந்தெந்த கிராமங்களில் எவ்வளவு எடுக்கப்படுகிறது என வரையறுத்து நில எடுப்பு அறிவிப்புகளை தமிழ்நாடு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அறிவிப்புகளை நாளிதழ்களில் வெளியிட்டு வந்தது. விமான நிலையம் அறிவித்த அறிவிப்பு வெளியிட்ட நாள் முதல் ஏகனாபுரம் கிராம மக்கள் தங்கள் விவசாய நிலங்கள், குடியிருப்பு குடியிருப்புகள், நீர்நிலைகள் உள்ளிட்ட வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்படுவதாக கூறி விமான நிலைய எதிர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கட்ட போராட்டங்களை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நாள்தோறும் மாலையில் கிராமத்தில் ஒன்று கூடி எழுநூத்தி அறுபத்தி ஐந்து நாளாக தொடர் போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். தொடர் போராட்டங்கள் நடத்தி வந்தாலும் அதனை கண்டுகொள்ளாமல் தற்பொழுது ஏகனாபுரத்தில் நிலம் கையகப்படுத்துவதற்கான அறிவிப்பினை தமிழ்நாடு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை நாலு வர்த்தகத்துறை சார்பில் நாளிதழ்களில் நேற்று வெளி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஏகனாபுரத்தில் உள்ள நிலங்களின் வகைகள், சர்வே எண்கள், கிராம மக்களின் பெயர்கள் உள்ளிட்டவை குறிப்பிட்டு அந்த அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஏகனாபுரம் கிராமத்தில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து ஏக்கர் பரப்பிலான நிலத்தை கையகப்படுத்த உள்ளனர். நிலம் எடுப்பது குறித்து ஆட்சேபனை இருந்தால் முப்பது நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட அலுவலகத்தை தெரிவிக்கலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பு ஏகனாபுரம் கிராம மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று ஏகனாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற மாலை நேர போராட்டம் தீவிரமான நிலையில் கிராம மக்கள் எப்பொழுதும் கோயில் அருகே போராட்டம் நடைபெறும் நிலையில் நேற்று அம்பேத்கர் சிலை முன்பு பெரிய அளவில் போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து கிராம பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் மற்றும் கிராம மக்களை வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று போராட்டத்தை போலீசார் கலைத்தனர். இதனால் போலீசார் மற்றும் பொதுமக்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தற்போது அனுமதியின்றி போராட்டம் நடத்துதல், பொது அமைப்பு குந்தகம் விளைவித்தல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவைச் சேர்ந்த ஏகனாபுரம் கிராம பெண்கள் உட்பட சுமார் நூத்தி இருபத்தி ஐந்து பேர் மீது சுங்குவார்சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். எழுநூத்தி அறுபத்தி ஒன்று நாட்களாக அமைதி வழியில் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் நேற்றைய நில எடுப்பு அறிவிப்பால் பெரிய அளவில் சாலை மறியல் செய்த போது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணவேணி.
முழு முழுமையான விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.